வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்துக்கு அந்த மாவு பூச்சியை ஒழிக்கிறதுக்கான இந்த தயிர் பாருங்கள், நல்லா 3 நாளாக புளிச்சிட்டு இருந்துச்சு. கொஞ்சமாக ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. இது மிச்சம் வந்து தண்ணி ஊற்றி கலக்கி காய்கறி கம்போஸ்டில் தான் ஊற்ற போகிறேன். பவளமல்லியில் மாவு பூச்சி இந்த ஸ்ப்ரே வந்து அடிச்சு விட்டு ஒரு 2-3 நாள் கழித்து உங்களுக்கு காட்டுறேன். இது ஒன்றுமே இல்லை, வெறும் புளிச்ச மோர் தயிர் தான் அப்படியே அடிச்சு விட்டு ஊற்றிட்டுருக்கேங்க. இதுலேயும் உளுந்துருக்கு பேபி செம்பருத்தியில். கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும்னு நினைக்கிறேன். 2-3 நாள் கழித்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், நல்லா நல்லையிற அளவுக்கு அடிச்சிருக்கேன் மோர். 2 செடிக்குமே நல்லா கொஞ்சம் கெட்டியாகவே அடிச்சிருக்கேங்க, ஒன்றும் ஆகாது. இப்போ நல்லா வெயில் டைம்லேயும் அடிச்சிருக்கேன். அது நல்லா இந்த மோருக்கு அதுக்கும் செத்துரும் நல்லா வெயிலில் அடித்தோம்னா. இப்போ இந்த மஞ்சள் கலர் செம்பருத்திலையும் கொஞ்சம் கொஞ்சம் இந்த பேனு மாதிரி இருக்குது, அதுக்குமே அடிச்சிட்ருக்கேன் மோர். இந்த சப்போட்டாவிலையுமே அந்த குச்சியிலெல்லாம் ஒரு மாதிரியாக ஒரு சின்ன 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 கருப்பு கலரில் ஒரு பூச்சி மாதிரி இருக்குது. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. ஆனால் இதுக்குமே அடிச்சு விட்ருக்கேன், பார்க்கலாம். 2-3 நாள் கழித்து உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதாங்க. பிடிச்ச லைக் பண்ணுங்கள். பாய்.